இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக சரியா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. சோ இதனால தமிழகத்துல இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாருமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க எல்லாருமே தயார் ஆகிக்கிட்டு வராங்க. ஆனா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்ப இருந்தோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அவர் தயார் ஆகி ஒவ்வொரு நாளும் அதற்காக பாடுபட்டுக்கிட்டு வராரு. இப்படி இருக்க அண்ணாமலை அவரை தொட்டதால டெல்லி அரசு, அதாவது டெல்லி பிஜேபி அரசு அவங்களே ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா அமித்ஷா அவர்களே மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி அடைஞ்சு அவருடைய முடிவை உடனடியாக அண்ணாமலை அவர்களுக்காக மாத்திருக்காரு. சோ இது தாண்டா அண்ணாமலை அவருடைய உண்மையான நிஜ பவர் அப்படின்னு தமிழக பாஜக உறுப்பினர்கள் எல்லாருமே மார்த்தட்டி சொல்ற மாதிரியான ஒரு தரமான சம்பவம் தான் இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலிலேயே பாஜக உடைய தமிழ்நாட்டு வாக்கு வங்கியை அண்ணாமலை அவர்கள் உயர்த்தி காட்டியிருந்தாரு. இப்படி இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அண்ணாமலை அவர்கள் அயராம உழைச்சிக்கிட்டு வர்றது மட்டும் இல்லாம திமுக அரசு அவங்க செய்யற அராஜகம், அட்டுழியம், ஊழல் இது எல்லாத்தையுமே மக்களுக்கிட்ட வெட்ட வெளிச்சம் ஆக்கிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. இதனால இத்தனை வருஷமா அதிமுக, அதே போல சீமான், புதுசா கட்சி துவங்கி இருக்க விஜய், இப்படி யார பத்தியுமே கவலைப்படாம நிம்மதியா இருந்த திமுக அவங்களுக்கு தற்போது அண்ணாமலை அவர் கொடுத்திருக்க மிகப்பெரிய குடைச்சல் திமுக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக விழ ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் குறிப்பா தமிழக இளைஞர்களை மிகப்பெரிய அளவுல அவர் கவர்ந்திருக்காரு. ஆனா இளைஞர் அணியின் தலைவராக ஸ்டாலின் மகன் உதயநிதி அவர் இருந்தாலும் தமிழக இளைஞர்கள் அண்ணாமலை அவரை தான் மிகப்பெரிய தலைவராக, அடுத்த தலைவராக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்குறாங்க. இதுவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சியை, அடியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால கண்டிப்பா அண்ணாமலை அவர்களை எப்படியாவது ஒழிக்கணும் அப்படிங்கிற முடிவோட தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அதே போல எடப்பாடி அதிமுக கண்டிப்பா ஜெயிக்க முடியாது, பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களை நேரடியாக சந்திச்சு அண்ணாமலை அவரை தலைவர் பதவியில இருந்து நீக்கிடுங்க, நம்ம இரண்டு பேருமே கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கிட்ட சொல்ல, அமித்ஷா அவரும் ஒரு நிமிடம் இது சரியான முடிவாக இருக்குமோ அப்படின்னு நினைச்சிருக்காரு. சோ அதன் காரணமா அண்ணாமலை அவர்கள் பதவி ஏத்துக்கிட்டு நீண்ட காலம் ஆயிடுச்சு. அண்ணாமலை அவரை பதவியில இருந்து நீக்கிட்டு அடுத்த பதவி தலைவரை தமிழ்நாட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிற முடிவையும் பாஜகவுக்கு உள்ள எடுத்திருக்காங்க. சோ இந்த விஷயம் தமிழக மக்கள் அதே போல பாஜக உறுப்பினர்கள் எல்லாருக்குமே தெரிய வர கடந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இமெயில் அமித்ஷா அதே போல மோடி அவர்கள் இரண்டு பேருக்குமே நம்ம தமிழ்நாட்டுல இருந்தே போயிருக்கு. அதாவது அண்ணாமலை அவரை தயவு செஞ்சு அவரை நீக்கிடாதீங்க, அவர் கண்டிப்பாக பாஜக தலைவராக தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும். அப்படி இருந்தாதான் பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியும். அவரை நீக்கிட்டா கண்டிப்பா பாஜக உடைய வாக்கு எண்ணிக்கை நிச்சயமாக குறையும். அண்ணாமலை அவர் இருந்தா பாஜக நிச்சயமாக ஜெயிக்கும். அதனால தயவு செஞ்சு அண்ணாமலை அவரை பாஜக தலைவர் பதவியில இருந்து நீக்கிடாதீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்களிலேயே லட்சக்கணக்கான இமெயில்கள் அமித்ஷா அதே போல மோடி அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நேரடியாகவே போயிருக்கு. இதை சற்றே டெல்லி அரசு அவங்க எதிர்பார்க்கல. அண்ணாமலை அவருக்கு மக்கள் கிட்ட இவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு டெல்லி பாஜக அரசு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நிமிஷம் அவங்களே எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு ஆடி போயிட்டாங்க. அண்ணாமலை அவருக்கு தமிழகத்துல இவ்வளவு மவுசு இருக்கா, அவருடைய பவர் இவ்வளவா அப்படின்னு அமித்ஷா மோடி இரண்டு பேருமே அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டாங்க. சோ அதன் காரணமாக தான் எடப்பாடி அவர் கூட கூட்டணி வச்சுக்கலினாலும் பரவாயில்ல, அண்ணாமலை அவர் நீக்க மாட்டேன் அப்படிங்கிற இந்த பரபரப்பான முடிவை எடுத்தது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் ஆறாம் தேதி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மோடி அவருடைய வாயாலேயே கூறப்படும் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. சோ ஆக மொத்தம் அண்ணாமலை அவரை பாஜக தலைவர் பதவியில இருந்து நீக்கிடலாம் அப்படின்னு நினைச்ச அதிமுக அதே போல திமுக அவங்க இரண்டு பேருக்குமே அண்ணாமலை அவருக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த மவுசு பவரை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சுதான் போயிருக்காங்க.